தென்னபுரன் ஒரு ஊர் இருந்துச்சான். அங்க சாமின்னு ஒரு ஆள் இருந்தாராம். அவரு எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாராம்.
ஆமாம், நான் தான் அந்த சாமி. நான் ரொம்ப கோவக்காரன். எனக்கு எல்லாத்துக்கும் கோவம் வரும். தூங்குனா கோவம் வரும், சாப்பிட்டா கோவம் வரும், நின்னா கோவம் வரும். கோவம் தான் என்னோட குணமே.
சாமியை பார்த்தாவே அவரோட பொண்டாட்டியும் மாமியாரும் பயந்து நடுங்குவாங்களாம்.
ஐயோ, என் புருஷனை பார்த்தாவே எனக்கு பயம். ஐயோ, என் மருமனை பார்த்தாவே எனக்கு ரொம்ப பயம். அவன் ரொம்ப கோவக்காரன்.
ராணி, ராணி, தண்ணி மொண்டு வா.
இந்தா வந்துட்டேங்க. இந்தாங்க தண்ணி.
ஏ ராணி, நான் ஒரு தடவை கூப்பிட்றப்பே வர மாட்டியா? உன்னை ரெண்டு தடவை ராணி ராணின்னு கூப்பிட்டாதான் வருவியா? அந்த அளவுக்கு உனக்கு திமிராகி போச்சா?
ஏங்க எதுக்குங்க திட்டுறீங்க? நான் தான் நீங்கள் கூப்பிட்டோன்னே தண்ணியை மொண்டு வந்துட்டேன் இல்லைங்க.
நான் கூப்பிடாமலே நான் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு நீ தண்ணி வந்துட்டு வரணும். அதை விட்டுட்டு நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வருவியா? அந்த அளவுக்கு உனக்கு திமிராகி போச்சா?
ஏங்க மன்னிச்சிருங்க, இனிமே இந்த தப்பு நடக்காதுங்க.
ஆள் தான் எரும மாடு மாதிரி இருக்க, ஆனால் ஒரு அறிவும் கிடையாது.
கோவப்படாதீங்க, இந்தாங்க தண்ணி.
கொடுத்து தொலை. எங்க உங்க அம்மா? வர சொல்லு.
எங்கள் அம்மா கடைக்கு போயிருக்காங்கங்க.
உங்க அம்மாவுக்கு ஊரை சுத்த மட்டும் நல்லா தெரியும், ஆனா ஒரு வேலை பார்க்க தெரியாது. போய் தொலை, என் கண்ணு முன்னாடியே நிக்காத.
இப்படியே ராணியோட புருஷன் தொட்டதுக்கெல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தானாம். பாவம் அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருந்துச்சான். அப்பேன்னு அவங்க அம்மா கடைக்கு போயிட்டு வந்தாங்களாம்.
ராணி, ராணி, ஏன் ராணி அழுகுற? மா, என் புருஷன் எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கியாமா, தொட்டதுக்கெல்லாம் திட்டுறியாமா. இப்படி ஒரு ஆளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க பாரு, என் வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டேம்மா. ராணி, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லவனா தாண்டி தெரிஞ்சான், கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பைத்தியக்காரனாவன்னு எனக்கு என்னடி தெரியும்? அம்மா, அந்த ஆள் உன்னை கூப்பிட்டாருமா. ஏ, என்னைய எதுக்குடி கூப்பிட்டியா? இல்லைம்மா, வீட்டை சுத்தம் பண்ணலையா, உன்னை திட்டுறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியாமா அந்த ஆளு, போய் என்னான்னு கேளு. நான்லாம் போய் என்னன்னு கேட்க முடியாதுடி, நான் பழையபடி கடைக்கே போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மருமனுக்கு பயந்துக்கிட்டு பழையபடி அந்த அம்மா வெளியவே போயிட்டாங்களாம்.
ஏ ராணி, ஒரு வார்த்தை சொல்ல முடியல, எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்க. என்ன நீ பொண்ணு? ஆ, எத்தனையோ பொண்ணு தரேன்னு சொன்னாங்க, கடைசியில் உன்னை வந்து என் தலையில கட்டி வச்சிருக்காங்க. என்ன பண்றது? சரி, நான் வெளியே போயிட்டு வரேன். போயிட்டு வரவங்களாட்டியும் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு நீட்டாக இருக்கணும். இல்லைன்னா எனக்கு பிடிக்காது. நான் போயிட்டு அப்புறமா வரேன். ஆ,
சரிங்க.
இப்படியே மூஞ்சி வச்சிருந்தேன்னா வெளியில போற வேலை கூட உருப்படாது. ஒழுங்கா சிரிச்ச மூஞ்சியாரு. நான் போயிட்டு அப்புறமா வரேன், சரியா? அதுங்காட்டி உங்க அம்மாட்ட சொல்லி எல்லா வேலையும் முடிச்சு வை.
அப்படின்னு சொல்லிட்டு சாமி வெளியே போயிட்டானாம். ராணி அழுதுகிட்டே இருந்தாளாம்.
அம்மா, என்னம்மா அவரு இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்காருமா, எனக்கு பயமாவே இருக்குமா என் நேரமும். ராணி, நீ வருத்தப்படாதம்மா. பக்கத்து காட்டில் ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் இருக்காராம். அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு சொல்றாராமா. நான் அவரை போய் பார்த்து நம்ம குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை சொல்லி ஏதாவது ஒரு வழி கேட்டு வரேம்மா. அம்மா, அதெல்லாம் வேணாம்மா.
ராணி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோங்க.
என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? ஆ, தேவையில்லாம என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? வீடுன்னு இருந்தா ஏதாவது வேலை வெட்டியை பார்க்க மாட்டீங்களா? திண்ணையில உட்காந்து பேசுறது, கட்டில உட்காந்து பேசுறது, இப்படியே பேசிக்கிட்டே இருப்பீங்களா? ஆ,
என்னங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, அதனால தாங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
அதை நான் சொல்லணும். வேலை முடிஞ்சவொடனே தோட்டத்துக்கு வந்து தோட்டத்து வேலையை பார்க்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு வெட்டியா பேசிட்டு இருப்பீங்களா? உனக்கு தான் அறிவு இல்லை, உங்க அம்மாவுக்கும் அறிவு இல்லையா? சும்மாவே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இது வீடு தானே என்ன? ஒரு ஆம்பளைங்கிற மரியாதை இல்லை? ஆம்பளைட்ட வந்து கேட்கணும்னு தெரியாது?
மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள இப்படி என் மகளை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
என்ன பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க? ஆ, கொஞ்சம் கூட சுறுசுறுப்பே இல்லை. உங்க பிள்ளைக்கும் சுறுசுறுப்பு இல்லை, உங்களுக்கும் சுறுசுறுப்பு இல்லை. எல்லாமே வீட்டில் தண்டமாக தான் இருக்கீங்க. நான் போயிட்டு வருவேன். அதுங்களாட்டி தோட்டத்தில் போய் ஏதாவது வேலை இருந்தால் பார்த்து வைங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
அம்மா, நீ முதல்ல போய் அந்த சாமியாரை பார்த்துட்டு வாமா. இவன்கிட்ட திட்டு வாங்க முடியாதுமா இதுக்கு மேல என்னால. ஆமா ராணி, இவன் வாயா இல்லை வாக்கியாலா, எப்ப பார்த்தாலும் சுடுசுடுன்னு பேசிக்கிட்டே இருக்கான். நான் உடனே போய் சாமியாரை பார்த்துட்டு இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம். சரிம்மா, நீ போய் என்னன்னு பார்த்துட்டு வாமா. இவனுக்கு ஒரு முடிவு கட்டலாமா? நீ ஒன்றும் வருத்தப்படாத ராணி, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் முத.
அந்த ஊர்ல ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் இருந்தாராம். மகளோட கஷ்டத்தை தீர்க்க ராணியோட அம்மா அந்த சாமியாரை பார்க்க போனாங்களாம்.
யாரம்மா நீ?
ஐயா, நான் இந்த காட்டுக்கு பக்கத்தில் இருக்க கிராமத்திலேருந்து வரேங்கய்யா. ஐயா, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்யா. ஐயா, என் மருமகன் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்காயா. எதுக்கு எடுத்தாலும் என் மகளை போட்டு திட்டிக்கிட்டே இருக்காயா. அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும்யா.
தாயே, உன் மகளை அந்த அளவுக்கா அவன் கோபமாக திட்டுகிறான்?
ஐயா, உலகத்தில் இவனை மாதிரி கோவப்படுறவனை பார்க்கவே முடியாதுங்கய்யா. அந்த அளவு திட்டுவான். என் மகன் ரொம்ப பாவம்யா, வாயிலா போச்சு.
தாயே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லித் தருகிறேன். அவன் கோபப்படும் போது அந்த மந்திரத்தை பயன்படுத்துங்கள். அவன் கல்லாக மாறிவிடுவான். அவன் கோபம் குறைந்தவுடன் மீண்டும் மனிதனாக மாறிவிடுவான்.
சாமி, ரொம்ப நன்றி சாமி. அந்த மந்திரத்தை எனக்கு தயவு செஞ்சு சொல்லி கொடுங்கய்யா.
சொல்லித் தருகிறேன் தாயே. உன் மருமகன் கோபப்படும் போது உன் மகளை மூன்று முறை ஜலபுலஜங் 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 அப்படின்னு சொல்ல சொல்லு. அவன் கல்லாக மாறிவிடுவான். கோபம் தணிந்தவுடன் மீண்டும் மனிதனாக மாறிவிடுவான்.
ரொம்ப நன்றிங்கய்யா. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
சென்று வா தாயே, உன்னுடைய துன்பங்கள் இன்றுடன் மறைந்துவிடும்.
இப்படின்னு சாமியார்கிட்ட மந்திரத்தை கத்துக்கிட்டு தன்னோட கிராமத்துக்கே போனாங்களாம் ராணியோட அம்மா.
ஏ ராணி, அம்மா வந்துட்டியாம்மா? ரொம்ப தூரம் நடந்துட்டு வந்திருப்பம்மா, வந்து உட்கார் வா. ராணி, நான் சாமியாரை பார்த்துட்டேன் ராணி. அம்மா பார்த்துட்டியாம்மா? என்னம்மா சொன்னாரு? ராணி, அவர் ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்காரு ராணி. உன் புருஷன் கோவப்படும் போது நீ அந்த மந்திரத்தை மூணு தடவை சொன்னா அவன் கல்லாயிருவான். ஐயோ, என்னம்மா கல்லாயிருவாருங்கிற? ஏய் இரு, அவசரப்படாத. கல்லாயிருவான், அப்புறம் கோவம் குறைஞ்சதும் திரும்பி மனுஷனா மாறிடுவான். அப்படியாம்மா? எனக்கும் பார்க்க ஆசையா இருக்குமா அவர் கல்லா மாறுறத. இருடி, இப்ப வருவான்ல, மந்திரத்தை சொல்லி பார்க்கலாம். அம்மா, என்ன மந்திரமா? ஜலபுல ஜங், இதாண்டி மந்திரம். இதை மூணு தடவை சொன்னீன்னா அவன் கல்லா மாறிடுவான். சரிம்மா, இப்ப வருவான், சொல்லுவோம். வாங்க, வந்துட்டீங்களா?
என்ன ராணி, வர வர திமிராகி போச்சு போல. என்னை பார்த்து எந்திரிக்காம உட்காந்தே இருக்க.
ஜலபுல ஜங்
ஏ ராணி, என்ன திமிரா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஜலபுல ஜங்
அத்தை, என்ன உன் மகளுக்கு லூசு பிடிச்சிருச்சா? நான் என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவ என்னமோ பேசிட்டு இருக்கா.
ஜலபுல ஜங்.
ஏ ராணி, என்னடி செஞ்ச? என்னைய கல்லாக்கி வச்சிருக்க.
அம்மா உண்மையிலேயே கல்லாயிட்டாருமா? ஏ ஆமா ராணி, உண்மையிலேயே கல்லாயிட்டாரு. அந்த சாமியார் சக்தி வாய்ந்தவர் தான் போ. இன்னும் இவன் தொல்லை இருக்காது ராணி, நம்ம நிம்மதியா இருக்கலாம்.
ராணி, என்னை பழையபடி மனுஷனா மாத்து. ஏன் இப்படி என்னை கல்லாக்கி வச்சிருக்கீங்க?
உங்களோட கோவம் குறையணும் தாங்க கல்லாக்கி வச்சிருக்கோம். உங்களோட கோவம் குறைஞ்சுன்னா நீங்க மனுஷனா மாறிடுவீங்க.
ஏ ராணி, நான் மட்டும் மனுஷனா மாறினேன் என்ன பண்ணுவேனே தெரியாது. உன்னையும் உங்க அம்மாவை என்ன செய்வேனே எனக்கு தெரியாது. என்னையவே கல்லாக்குற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? நான் யாருன்னு தெரியாம செஞ்சிட்டீங்க. நான் யாருன்னு காட்டுறேன்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீ கல்லாவே கிடக்க வேண்டியதான்ப்பா.
மாமியா வச்சேன்னு வீட்டோட வச்சுக்கிட்டதுக்கு நல்ல காரியம் பண்ணியிருக்க. உனக்கெல்லாம் சோறு போட்டேன் பாரு, எனக்கு இது தேவைதான்.
ஏங்க நீங்க இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கல்லாவே தாங்க இருப்பீங்க. ராணி வா ராணி, நம்ம உள்ள போலாம். அவன் கோவம் தெரிஞ்சோனே மனுஷனா மாறி வரட்டும். சரிம்மா வா, நம்ம உள்ள போலாம்.
இப்படின்னு சொல்லிட்டு ராணியும் ராணி அவங்க அம்மாவும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களாம். பல நாள் ஆயும் சாமிக்கு கோவமே குறையலையாம். அதனால கல்லாவே இருந்தானா.
அம்மா என்னம்மா இத்தனை நாள் ஆகியும் ஒரு கோவமே குறையலையாம்மா, கல்லாவே கிடக்குறாரு. ஆமாண்டி ராணி, நானும் அதைத்தான் நினைக்கிறேன். பெரிய கோவக்காரனா இருப்பான் போல உன் புருஷன், இன்னும் கல்லாவே கிடக்குறான். அம்மா என்னம்மா பண்றது இப்ப? ராணி வெயிலையும் மழையிலையும் கிடந்து சுக்கு சுக்கா ஆயிர போறாண்டி. இவனை தூக்கி கொண்டு போய் கட்டில போட்டுடலாம். இவனுக்கு எப்போ கோவம் குறையுதோ அப்போ மனுஷன் ஆகி வரட்டும். ஆமாம்மா கட்டிலே போட்டுடலாம், அப்போதான் நிழல்லையாவது இருப்பாரு. சரி ராணி தூக்கு. வாமா நீ ஒரு கைப்பிடி, நான் ஒரு கை பிடிக்கிறேன். அம்மா என்னம்மா இந்த கணக்கு கணக்குது? அப்புறம் கல் கணக்க தான் செய்யும். நீ தூக்கிட்டு வாடி, என்னாலலாம் முடியாது. அம்மா உருட்டுமா, உருட்டிட்டு போய் போட்டுடலாம்.
அடியே ராணி, என் மேல கை வைக்காத. அத்தைக்காரி, நீயும் என் மேல கை வைக்காத. ரெண்டு பேரும் விடுங்க, என்னை எங்கேயும் தூக்கிட்டு போகாதீங்க. நான் இங்கேயே கிடக்குறேன்.
கல்லாயி இவனுக்கு வாய் குறைதான் பாரு.
ஏ கிழவி, நான் மட்டும் மனுஷனானே உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க.
டேய் என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? நானும் பொண்ணை கொடுத்துட்டேனேன்னு பேசாம இருந்தா ஓவரா தான் ஆடுற. நீ என்னைக்கு கோபம் குறையிறியோ அன்னைக்கு தாண்டா மனுஷனாவ, இல்லாட்டினா இப்படியே கல்லாவே கடை.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். அதே மாதிரி இந்த கல்லுக்கும் ஒரு காலம் வரும். நான் பாத்துக்கிறேன் உங்களை.
ஏ ராணி கிடக்கட்டு விர்ரி, பாவமேன்னு உள்ள தூக்கி கொண்டு போய் போடலான்னு பார்த்தா ஓவரா தான் பேசுறியான். அம்மா அப்படி சொல்லாதம்மா, என்ன இருந்தாலும் அவர் என் வீட்டுக்காருமா, தூக்குமா உள்ள தூக்கி கொண்டு போய் போட்டலாம்.
ஆயு மகளும் என்ன நடி நடிக்கிறீங்க? கல்லாக்குறத ஆக்கி விட்டுப்புட்டு இப்போ என் மேல அக்கறை கட்டுற மாதிரி நடிக்கிறீங்களா? நீங்களா ஒரு பொம்பளைய தானா?
இவன் வெளியே இருந்தா கத்திக்கிட்டே கிடப்பான், வா உள்ள உருட்டி கொண்டு போய் போடலாம், உருட்டு.
ராணியும் ராணியோட அம்மாவும் அந்த கல்லை தூக்கிட்டு வந்து கட்டில்ல போட்டாங்களாம். ஆனா பல மாசங்களாயும் ராணியோட புருஷனுக்கு கோவமே குறையலையாம். கல்லாவே இருந்தானா.
ஆமா, எனக்கு கோவம் குறையாது. ஏன்னா நான் பிறந்ததுலேருந்தே கோவமாக தான் இருப்பேன். எனக்கு கோவம் குறையவே குறையாது. ஏன்னா நான் கோவக்காரன்.
ஒரு நாள் கல்லா மாறின சாமி தூங்கிக்கிட்டு இருந்தானா. ராணி ராணியோட அம்மாவும் அப்ப ரூம்குள்ள வந்தாங்களாம்.
ஏண்டி ராணி என்னடி இவன், இவனுக்கு கோவமே குறையாதா, இப்படி கல்லாவே கிடக்குறானேடி. ஆமாம்மா அதை நினைச்சாதான் எனக்கும் கவலையா இருக்குமா. அம்மா நீ போய் சாமியாரை பார்த்து இவரை பழையபடி மனுஷனாவே மாத்திருமா, நம்ம நம்ம ஊருக்கே போயிடலாமா, இவர் சந்தோஷமா இருக்கட்டுமா.
என்னடி ராணி சொல்ற? அப்போ உன் புருஷன் திருந்தவே மாட்டான் நீ முடிவே பண்ணிட்டியா? மா நான் அப்படி சொல்லலம்மா, நம்ம வாழ்க்கைக்காக யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுமா. அம்மா நீ நாளைக்கு உடனே சாமியாரை பார்த்து இவரை பழையபடி மனுஷனா மாத்திருமா. சரி ராணி, அப்படியே செய்றேன், என்ன பண்றது?
ராணி பேசுறத பார்த்து கல்லே கரைய தொடங்குச்சான்.
ச்சே, எவ்வளவு ஒரு அருமையான மனைவியை கட்டி நம்ம கோபத்தால நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. இனிமேல் என் வாழ்க்கையில எப்பயுமே கோவப்பட மாட்டேன். எனக்கு என் மனைவி தான் முக்கியம். இன்னையோட கோபத்தை குறைச்சிட்றேன். நான் பழையபடி மனுஷனா மாறி என் மனைவியோட சந்தோஷமா வாழ போறேன்.
தன்னோட தப்ப உணர்ந்த சாமி கல்லா இருந்து பழையபடி மனுஷனா மாறிட்டானா.
ராணிமா, ராணிமா.
ஏங்க நீங்க பழையபடி மனுஷனா மாறிட்டீங்களாங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னையவா ராணிமான்னு கூப்பிட்டீங்க? என்னைய மன்னிச்சிருங்க, தெரியாம எங்க அம்மா செஞ்சுட்டாங்கங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ராணி, உன் மேல எந்த தப்புமே இல்லைம்மா, என் மேலதாம்மா தப்பு. உன்னோட குணத்தையும் நல்ல மனசையும் புரிஞ்சுக்காம எதுக்கெடுத்தாலும் உன் மேல எரிஞ்செரிஞ்சு கோவப்பட்டது என் மேலதாம்மா தப்பு. நான் ஒரு மனுஷனே இல்லைம்மா. என்ன நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்குமா, எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, நீங்க ரொம்ப நல்லவர் தாங்க.
ராணி, இனிமேல் எப்பயுமே நான் உன் மேல கோவப்பட மாட்டேமா. இனிமேல் நம்ம சந்தோஷமா வாழலாமா? நம்ம வாழ்க்கையை இனிமேல் நல்லபடியா ஆரம்பிக்கலாமா? அத்தையை கூப்பிடுமா.
அம்மா அம்மா இங்க வாமா. ஐயோ என்ன ராணி, உன் புருஷன் கல்லா இருந்து மனுஷனா மாறிட்டானா? மந்திரம் பலிக்காம போயிடுச்சா?
அத்தை, உங்க மந்திரம் பளிச்சிருச்சு. நான் என் கோபத்தை குறைச்சிக்கிட்டேன். என் வாழ்க்கையில இனிமேல் தான் சந்தோஷமே ஆரம்பம். அதுக்கு காரணம் நீங்க தான் அத்தை. உங்களை மாதிரி ஒரு நல்ல அத்தை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
மாப்பிள என்னையும் மன்னிச்சிருங்க மாப்பிள, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல மாப்பிள, என்னை மன்னிச்சிருங்க.
அத்தை, நீங்க தான் என்னை மன்னிக்கணும். பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை இல்லாம பேசினல என் மேலதான் தப்பு அத்தை. நம்ம இனிமேல் சந்தோஷமா வாழலாம் அத்தை.
மூணு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கு பின்னாடி அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லையாம். அதனால இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, கோபங்கிறது ஒரு குடும்பத்தையே அழிச்சிரும். அதனால கோவப்படாம எல்லாரும் சந்தோஷமா வாழுங்க.
அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நம்ம சேனல் பிடிச்சிருக்கல உங்களுக்கு. மீண்டும் இன்னொரு கதையோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். பாய் மக்களே.